தலைவா. ஐயோ, இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே, விளக்க மாத்து கட்டையோட வந்திருக்கானே. இன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ.
எங்க வந்து ஒட்டடை அடிக்கிறேன் பாரு. அது ஒட்டடை அடிக்கிறதுக்கு அது என்ன கப்ளிங் ப்ரோ?
ஐயா சுத்தம் பண்றேங்கய்யா, ரோடு சுத்தம் பண்றேன். உங்களுக்கு சுத்தம் பண்ணவா இல்ல உங்க வீட்டை சுத்தம் பண்ணவான்ட்டு?
மிஸ்டர் மருதமணி கடிச்சு வச்சு புடிய பாத்துக்க.
ஆ கடிக்க கடிக்க நீங்க எப்ப கடிப்பீங்கன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ வாய பாரு, சிட்டுக்குருவி வாய் மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ஓரமா போங்கய்யா ஐயா, கொஞ்சம்.
ஏய் ஏய் பிச்சு புடிய பிச்சு.
தம்பி ஒரு அரை இருந்துச்சுன்னா அனாதையா செத்து போவேன். அவன் மண்டைய பாரு, நல்லா தைலியா மண்டை மாதிரி.
ஐயா ஒரு அறைக்கு ரெண்டு அறையா சேர்த்து கொடுங்கய்யா, முழுசா வச்சுக்கிறேன்.
இல்ல நான் கே தெரியாம தான் கேக்குறேன்.
கழுங்க கழுங்க கழுங்க.
உங்களுக்கு என்ன மண்டையில மட்டும் நரைச்சிருக்கு, மீசை இது தாடி எல்லாம் நரைக்காம இருக்கு?
அது என்ன செய்யறது, மண்டையும்.
அண்ணே நம்ம சொல்ல வருதுனே, சொல்லட்டும்னே.
என்னமோ சொல்லாது பேசுற வாயை பொத்திக்கிட்டே இருந்தா எப்பயா சொல்லுவாங்க?
ஆமா, அண்ணன் வந்து தமிழ் புலவர்.
இல்லைங்க, அட இருங்கங்க.
அவன் ஒரு காலி கூதி மைண்டான்.
இங்க வா, இங்க வா செல்லம், இங்க வா செல்லம்.
ஐயா ஐயா ஏன் ஐயா என்ன போய் வாய பொத்துறீங்க?
ஒரே அத்தத்தை அந்த உண்ணி அந்த போவேன்.
அவரை நான் தாத்தான்னு கூப்பிடவா?
ஓடி கோத்தா
ஐயா
தலைவா, என் சாமி இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
ஐயோ
ஐயா ஏங்க ஐயா என்ன வாய இத்தனால?
வாயில
ஐயா,
இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
ஐயா ஐயா என் வாயிலேயே வைக்கிறாரு ஐயா.
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே.
பருப்புக்கரா
எல்லாம் பருப்புக்கிறா
ஐயா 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 சொல்லுங்க ஐயா.
சளிக்கரா
சளிக்கிறா. நல்லா சொல்லு
ஐயா ஐயா ஐயா,
தூக்குண்டுக்கரா.
மட்டக்கம்புக்கிறா
குயில பூடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம்.
கிட்டலிய திண்டு குசுவ போற.
பாட்டு முகர கட்டிய பாரு, முகர கட்டிய.
இத்தனை நாள் எங்க வரேன்?
தலைவா, தலைவா எங்க இருந்தா தலைவா? அண்ணனை சொல்ல விடுன்னு
இங்க வாங்களே தாத்தா.
என்னதா என்னதா?
பத்தியா எங்க வர்றியான் பாரு, உன்னுடைய ஹார்லிக்ஸ் டப்பாவை துறக்கிறதுக்கு வரையான் பாரு.
ஐயோ ஜெயபிரியாவுக்கு கொண்டு
ஏய் துணி வரி கூட கீழே விழுங்க போற.
அடிச்சுக்கறா தலக்கறான்,
யாரைய தளக்குறாங்க?
சொல்லு தலைவா. தலைவா எங்க இருந்தா தலைவா?
இத்தனை நாள் உமி விக்க போனடா, உமி விக்க.
ஐயோ, என்ன விக்க போனாரு? நல்ல வேளை உமி விக்க போனாரு. பாவி பயல எங்க கைய உள்ள
ஐயோ
கம்பு கொட்டுக்கறா கைக்கறான்.
கைக்கறா புய்க்கறா.
தலைவா,
அந்த ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க.
ஓடி பிறகு தண்ணி மயம். ரெண்டு பேரும் கை தட்டிக்கிறாங்க.
நீ என்ன போய் தனியா போய் பேசிட்டு இருக்கிய என்ன?
உன்னைய பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் அதுதான் செய்ய முடியும். தக்கு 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 தக்கு
சக்கு சக்கு
ஏன் கேம் விளையாடுறாரியா அவரு? சக்கு சக்குன்னு.
ஆ சக்கு சக்குன்னு களை ஓட்டு உன் சந்தில அடப்பானதா.
நான் தெரியாம தான் கேக்குறேன். வயசான காலத்துல அவர் போய் பேச.
சில் சங் சக்.
ஹலோ,
தங் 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 தங்.
ஆ
என்ன உங்களுக்கு நான் மீசையும் தாடி மட்டும் நரைக்காம இருக்கியா?
அது நாலு பேர்த்த சூம்புனதுனால, நாலு எலும்பு சூம்புனதுனால அந்த பல்லு அந்த மூஞ்சிய பாருங்க ஐயா.
என்னது
பொம்பளையாள்லாம் வளகாப்பு போடுறதுக்கு முன்னாடி இவன் முகத்துல முடிச்சிட்டு பிள்ளை வருத்தா அப்படியே இருக்கேன் பாரு.
குழந்தை அழகா பிறக்கும்.
சென்னையான நல்லாம்பு மாதிரியே.
நல்ல பாம்பு கூட அழகா இருக்கும். பேசாம இரு.
என்ன ஏய் தினையான நல்ல வம்ப யாராவது பார்த்துருப்பாங்கடா?
ஏங்க பாம்பு மாசமா இருந்தா
செனக்கரா நல்லாம்புக்கரா வாய்க்கரா.
ஏங்க பாம்பு எதுல முட்டை போடும்? பாம்பு எதுல முட்டை போடும்?
ஏன்னா நான் சொல்லல, வாயில
நாகராசா வாடா நாகராசா.
பாம்பே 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 ஆடு பாம்பே ஒரு பாடு பாம்பே.
எந்த ஊர்ல பாம்பு பாவாடைக்குள்ளேயே போச்சுங்க வா. இது வந்து காளி தும்மியம் குடிக்க பாம்பு.
இது சார பாம்பு.
விடுங்க மிஸ்டர் கண்டங்கருவ.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்ப சொல்லுங்க.
உன் சூத்த பல்ல கொண்டு போ.
என்ன பல்லு? ஏ என் பல்ல பார்த்து நக்கல் பண்ற பாரு.
வாட்டு உக்காருக்கறா மிஸ்டர் இளங்கோடி முண்டை.
மருதமணி மருதமணி
கருகமணி கருக்குமணி
ஆயிரம் பாட்டு சொல்லடி மானே கருகமணிய.
தக்கத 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 தக்கத
ஐயோ பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு கூட்டு போனா
நல்ல வேளை அது வாய கிளப்பாத, அது வாயு பொல்லா வாய்.
சின்ன சின்ன மருதமணி சிங்கார குஞ்சுமணி.
ஏ சின்ன சின்ன மருதமணி சிங்காரே முத்துமணி. ஆ தலைமாடு தலைமாடு காக்குறண்டா கருப்பு. ஆஹா ஒரு சொட்டு ரத்தம் கீழே சிந்த கூடாதுடா. காவை ஏத்துக்கடா ஐயா. ஒரு சொட்டு ரத்தம் போக கூடாதுடா ஐயா.
ஏ கடாய நல்லா புடி, செத்து சாகிற வரைக்கும் புரி. தலைய புடி,
ஐயா
தலைய புடி. வெதர் புடுங்குது.
என்ன கல்லு வந்து விழுகுது?
ஒண்ணு வந்துருச்சா?
என்ன ஆகுது?
நீ புடி, நீ பிடிச்சதுல ஒரு பக்கம் இருந்தது கீழே வந்துருச்சுடா.
ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
இங்க வா, கைய கொண்டா.
இருக்கா? நாளை
ஏலே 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 என்ன? ஏய் நாத்தா குந்தாணி மாலை.
இல்ல, எனக்கு வலிக்குது, நீ எதுக்கு?
உங்க வாயில ஒரு துணிய வச்சிருந்தாரா? உங்களால கத்த முடியலன்னு நான் கத்துனேன் ராசா.
என் வாயில அவர் துணி.
சரி இங்க வாங்க.
தலைவா
ஹலோ, ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
தலைவா அதை கொடுங்க தலைவா, நாளைக்கு ஆபரேஷன் பண்ண கொண்டு போவோம்.
ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
அதுதான் அது, அதுதான் அது.
அப்ப இன்னொன்னு எங்க? என்ன?
இல்ல நீ புடி, அவன் புடிக்க புடிக்க நீ கத்துன எதுக்கு?
ஏய் ரெண்டு தானையா? ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஏய், எல்லாரும் திட்டம் போட்டு வந்திருக்கீங்களா என் கொட்டைய காலி பண்ண?
என்ன
விளக்க மாத்துக்கறா அடிச்சுக்கறா.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
பத்தியா எங்க வரேன் கோமிய வடைக்கு வரு.
நீங்க என்ன பண்ணணும், அதை உடனடியா காலி பண்ணிடணும்.
சிட்டான் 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 சிட்டாஞ்சனுக்கு இந்த சிகர பண்ண எல்லாம் போட்டு குலுக்கு.
சிட்டான் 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 ஜின்கு அந்த சிங்கட்டியில சுகரை போட்டு கலக்கு.
நான் வாரே ஒரு பாய் போட.
மண்டை உடச்சு போடுவேன். நான் வாரேன். அதான் இல்லடா, நம்ம வந்து வேலை அப்ப கேப்ப நீ வாமா கொஞ்சம் வாய் போட.
ஏ கிறுக்கு பையன் என்ன பண்ற
அந்த அங்கிள் உங்களை நீ தர,
நீ? பொத்து.
நீ காட்டு.
இந்த அங்கிள் உங்களை சூம்ப கூப்பிடுறாரு.
சின்ன ராசாவே சிட்டெரும்பு ஒண்ணு
கடிக்குதா?
என்னது?
நல்லா கடிக்கட்டும்.
ஏய் பாட்டை ஒழுங்கா பாடு.
கடிச்சுச்சுன்னா நான் இரும்புல சுடுதண்ணியை ஊத்தி விட்டுருவேன்.
ஏன்னா எறும்புலையா? எறும்பே சிரிக்குண்டா தானே இருக்கும். சிரிக்குண்டா இருக்கும்.
ஐயோ ஏ செய்ய வரியா?
பாடுங்களே, ஒரு பாட்டு பாடுங்களே. இங்க வா, ஒரு பாட்டு பாடுங்க.
சின்ன பொண்ணு இவ செவத்த பொண்ணு உனக்கு அனாமத்தான் இவ கங்க லங்கரா தரா தரா.
சின்ன பொண்ணு அவ செவத்த பொண்ணு.
அவன் ஆட ரெண்டு மாசம் ஆக வாங்க ஊருக்கு போவோம். என்ன ஆட சொன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ் அளவு எடுக்கிறியா?
இரு. ஏய் ஏய்,
மிஸ்டர் கரா எலும்பு கரா அடிக்கரா.
எழு அடிக்கிறா புடிக்கிறா.
அவர் ஆட்டத்தை இப்பதானே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, இருங்க.
ஆட சொன்னீங்களா? ஆடுற ஐயா, ஆட்டம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதா.
நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுவீங்கன்னு.
ஆமா, மயிர் சார்த்த மாதிரி விட ஆடுவேன்.
மைக்கேல் ஜாக்சனா?
குத்துராண்டு குத்துராண்டு
அது ஆட்டம் கிடையாது, துணிக்கு உப்பு சோப்பு போடுறேன்.
அப்ப இது பிரேக் டான்ஸ் இல்லையாண்ணே?
மிஸ்டர் முடி மிஸ்டர் நட்டுவா களி முண்டை வாட்டு மிஸ்டர் எலி செத்து போச்சு.
எலி செத்து போச்சா?
எழுச்சத்து போதுன்னா தூக்கி போ.
கடை புறா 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 கடை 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 கால புறா.
கா புர்ரா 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 புர்ரா.
ஓ இந்த வேலை கட்டாகுது. இது எனக்கு
தலைவா
விதியில எஞ்சாமி போகிறதாம் போகிறதாம் போகிறதா போகிறதாம் போகிறதா அந்த எங்கறதா உனக்கு தங்கறதா.
போகிறதா போகிறதா.
எப்பா
அண்ணே
வாப்பா வந்து எரிச்சிட்டு வாங்கப்பா.
என்னது
சோழி முடிஞ்சுடா உனக்கு. லேசு வாசா காத்து குடிச்சிட்டான்டாய். அத்தா பாத்தியா நெஞ்சு அமுக்குனதுக்கு ஓசை திருப்பி காட்டேன் பாரு. கெட்ட காலி பையன் மைண்டாவன்.
ஏ தலைவா வந்துடா.
அண்ணே
ஜெயபிரியா நெஞ்சில முக்க தம்பி டக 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 டக.
தலைவா
உன் மூஞ்ச
வாகான தந்தி மாறா தந்தி மாறா முருங்க மரம் வேப்ப மரம்
அந்தி மரம் ஆழ மரம்.
மாகாணே தந்தி மரம் முருங்க மரம் போடுறா
இப்படி வேப்ப மரம் நான் வேப்பங்கோல நான் வேப்பங்கோல வெட்டாம் போறேன். தன்னே நானே தானே நானே.
ஏனா வெப்பங்கொல வெட்ட ஒரே அண்ணே நன்னானே நானே நன்னானே அண்ணே நன்னானே.
என்ன பாடிட்டு இருக்க? டைனோசர் படத்தை வச்சுக்கிற மாதிரி.
Fight music.
தம்பி அவர்களே, என்னைய போக சொன்னா கூட போக சொல்லிருங்க. அதுக்காண்டி அங்க தூக்கணும் ஏன்ட்டு தூக்கணும் ஏன்டா?
What mister Vani முண்டை
வாணி வடியுது தோணி வடியுது தம்பி.
டோனி வடியுதா?
அண்ணே வாமப்புல இருக்குண்ணே.
வாமப்பா
வாமப்புள்ள வாய கலராத, நல்ல வாய நார வாய ஆக்காதடா.
செல்லம், நியூ சாங் பாடுங்க.
செய்யப்பிரியா செய்யப்பிரியா
சொல்லுங்க, நியூ சாங் பாடுங்க மணி, ப்ளீஸ் பாடுங்க.
பாடவா? ரெண்டு இல்லைன்னா ஒன்னு தொடவாமா.
போடே. என்ன பாதி பாட்டை முழுங்குறாரு?
வரி தெரியலன்னா பணம் மாதிரி சமாளிக்க முடியாது.
இல்லண்ணே அண்ணே
பிஞ்சு
ஏன் ஆசை நல்லா பாடுற அந்த பாட்டை பாடே, பாடுங்களே.
மணியண்டா
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா.
அண்ணே பாடே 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 இருமா, நீ சத்தனே இருவே. செத்த செத்த
ஏய், கைய பிடிச்ச அமுக்குன்னு எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
பிளீஸ், நீ செத்த செத்த.
உங்க அப்பா வர சொல்லு.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இந்த பையன் இதை புடிச்சு புடி லவக்கு நடிக்க.
ஆமா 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 மாமா, அங்க பொண்ண தோலை பிடிச்சே உங்க கோலை பிடிக்கட்டா?
மிஸ்டர் நீலகண்டன்.
பப்பிஸ்தானு ராதா, பப்பிஸ்தானு ராதா, பப்பிஸ்தானு.
ஆ ரெண்டுல
ரெண்டுல ரெண்டுல நீ ஒண்ணு மாமா.
உங்க அப்பா கூட்டில் நோத்தாயும் கொடுத்தாரா?
நீ பொத்து.
நீ தர ரெண்டு இல்லைன்னா
சரி நீ சொல்லு, என்ன சொன்ன?
நீ தர, நான் குத்துறேன்.
நீ காமி, நான் கலட்டுறேன்.
நீ மூடு.
ரெண்டு இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா உன்னை தொடவாமா ஓம் பொந்தல் ஒண்ணு.
அண்ணே நம்ம பாட வருதுண்ணே, பாட
என்னமோ சொல்ல வராரு இவர், வாய வாய பொத்துறாரு, என்னவா இருக்கும்?
அண்ணே பாடட்டும்னே.
ஹலோ செல்லம், பாடு செல்லம்.
உஜாருன்னா உஜாரு, உடஞ்சார உஜாரு.
ஏ உசாருன்னா உசாரு, ஓரஞ்சாத உசாரு.
என்ன செய்வேனா?
என்ன செய்ய போற நீ? என்னமும் செய்ய மாட்ட, என்ன செய்ய விட மாட்ட சார்.
என் மாமா எப்படி பேசுறாரு, மல்லிகை பூ மாதிரி பேசுறாரு.
ஏய் செய்ய வர்றியா?
ஏய் ஜெயப்பிரியாயா, முகரே பாரு.
மல்லிகைப்பூவை பத்தி யார்கிட்ட மருந்து மணிட்ட பேசாத.
இப்படித்தான் பேசுவேன்.
என்னண்ணே அதுல இருக்கு?
மல்லிகை பூவை பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய் நோத்தா குந்தாணி மலை மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ பத்தி மருதமணிட்ட தெரியுமாவா?
என்ன ஓத்தா ஒப்ப மாமன என்னையா? ஏன் ஏன்
ஏய் மதுரைக்கு வாதமே மல்லிகைப்பூவு, மருதமணி வச்சிருக்காது மல்லிகைப்பூவு.
ஆ
தலைவட்டா தலைவட்டா
ஏய்
ஆ
வசந்த பொங்கி அறுந்துக்கிட்டுமா
மல்லிகை பூவை மல்லிகை பூவை கொண்டையில வைக்கணும்.
சொல்லுனே சொல்லுனே, என்ன பத்தல
மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும்.
ஆ
அண்ணே? அண்ணனை சொல்ல விடுறேன், என்னமோ சொல்ல விடுது.
கொஞ்சம் உள்ள வரீங்களா? கேசரி கட்டி தரேன், செருப்புட்டு அடிச்சு போட மாட்டான்.
இவா சரி, அந்த ஆளு கிடக்குறான் இங்க வா.
ஏ ஏய் மிஸ்டர் தேன்றாட்டு,
ஏ தம்பி, ஆ ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் உங்களுக்கு போட்டு போயிடுவாங்க.
நீ மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுற. மல்லிகை பூவை கொண்டையில வைக்கணும்.
ஆ அப்படி சொல்றாங்களா? அப்ப நான் பேசணும்ல.
ஏய் பேசியா என்ன? மல்லிகை பூவை கொண்டையில வைக்கணும்.
ஏய் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏ அந்த பையன் இருக்கட்டும் மனசுல.
வசனம் மறந்துருச்சுன்னா சோல்ற இறக்கிடுவேன்.
வா வந்து பாரு, கண்ணை பிடிச்சு நோண்டி போடுவே.
ஏய் செய்ய பிரியா, மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும், அல்வா வாங்கி
அல்வா
அல்வா வாங்கி எதுல வைக்கணும்? ஐயோ எங்க அண்ணன் யோசிக்க.
இங்க வா. எனக்கு
நீ பேசுற பேசுற எங்க அண்ணனே சந்தேகப்பட்டு உட்கார்ந்துருக்கு.
ஐயா ஐயா உங்களை கும்முறை கையெடுத்து கும்முறை பக்கத்துல வந்து காலில் கூட கும்பிட்டு விழுறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு இன்னைக்கு வந்து. ஆமா பச்சேரிக்கு வந்ததுல, அதுலயும் உங்க குடும்பத்துக்கு வந்ததுல ரொம்ப பெருமை. ஆனா நான் போன அளவுல இவ்வளவு ஒரு பெரிய மனுஷன், பெரிய ஒரு குடும்பம், அந்த இல்லத்துக்கே தர்மபுரி இல்லம். தர்மபுரி இல்லம்.
தர்மம் புரி.
அப்புறம் தர்மபுரி இல்லம்டா சொன்ன தர்மபுரி. தர்மம்டா உண்மையிலே தர்மம் கொடுக்கறது பெரிய ஒரு எல்லாத்துக்கும் எல்லாம் அந்த மனசு வந்துடாது. அதுலயும் நீங்க ஒரு ப பரிமாறினீங்க பாரு, ஒரு பெரிய ஒரு பெரிய ஆளுன்னு கூட நினைக்காம அத்தனை பேரும் அந்த குடும்பத்துல ஒரே மாதிரி யார் இதுல அண்ணன் யார் தம்பி அப்படின்ற ஒரு விபரீதம் இல்லாம அவ்வளவு ஒரு பெருமையா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா.
ரொம்ப நல்லவங்க. நானும் என் ஆயுசு உள்ள வர இந்த பச்சேரிலாம் அந்த தர்மபுரி குடும்பத்தார்களை பேசாம இருக்க மாட்டேன். ரொம்ப நல்லவங்க.
ம்
இது வரைக்கும் எனக்கு காசு இருந்தா கொடுத்து அனுப்புங்க.
ஏன் செல்லம் நல்லா தானே செல்லம் நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப என்னாச்சு?
இல்ல
அண்ணே அதெல்லாம் சந்தோஷம். அல்வா கதையை சொல்லுன்னு.
ஏன் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அது சொல்ல விட மாட்டேன் ஐயா. அடிச்சே கொன்றுவான்.
நல்லா தானே நடிக்கிறீங்க, ஆடியன்ஸ் நல்லா இருக்காங்க.
இழுத்துக்கறா அடிச்சுக்கறா.
இந்த அவன் ஒரு அடி அடிக்கிற, நீ ஒரு அடி அடிச்சு விடுறியா?
எனக்கு என்ன கிறக மயிரா மோரே பாரு மோரே. இப்ப ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடந்துச்சு?
என்ன ப்ரோ what bro?
நீ தான் சொல்ல விட மாட்டேன்ற. அந்த
சரி
நீ சொல்லு செல்லம், நான் இருக்கேன் உனக்காக.
பிள்ளை எப்படி சொல்லியண்டா? அந்த பிள்ளை எப்படிடா
விடு செல்லம், நீ எனக்கா நீ பேசு செல்லம், நான் இருக்கேன், நீ பேசு.
போயிட்டியா?
நம்ம ஆடியன்ஸ் நம்ம மக்கள் நம்ம தாயா பிள்ளையா பழகுறாங்க, நம்ம ஊருக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆமா,
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல.
என்னதுப்பா மேலே ஏத்தணுமா?
மைக்கு வா, மைக்கு வா, வா.
ஐயா
முகரைய பாரு முகரைய.
ஏய், நீ சொல்றதான் கேக்குறியா?
ஏய் அட சொல்லி, அந்த ஆளு உள்ள போயிட்டா.
தாத்தா போயிட்டாரா?
அந்த ஆள் வர்றக்குள்ள பழக்கம் சொல்லு. போயிட்டாரு என்னன்னு சொல்லு.
ப்ரோ தலைவியா
ஏய் ப்ரோ தலைவாவா, இந்த அப்பா வராங்க மேல மேல.
என்னமோ வந்துருச்சு விடு. அங்க ஐயா வாங்க வாங்க ஐயா.
ஜெயபிரியா போட்டாங்களா?
அண்ணா சேபிரியா போட்டிருப்பாங்க. சேபிரியா போடாதவங்க யாரு இருக்குது?
பிச்சு போடுவேன்.
என்ன?
ஜெயபிரியா அவர்களுக்கு இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக சேலை அணிவிக்கிறார்.
ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
பப்பனா எடுத்து கொடுக்க அன்பு அண்ணன்
ஏய் காலை மிச்சு போடாத.
வேட்டி வேணாமா இல்லை தெருவில் தெரிய போறியா?
ஐயோ வேட்டி நாளை தோத்துக்கிட்ட வேட்டி இல்லை தலைவா.
சந்தன மாலை அணிவித்து வேஷ்டி அணிவித்து பெருமைப்படுத்துகிறார்கள். நன்றி ப்ரோ. அப்படியே அப்படியே இருக்கியாடா? ஓனே சிலை எங்கேன்னு இந்த யூடியூப் முனிவர் வாங்கப்பா, கிறங்கிட்டாங்க. அனத்து வாங்கி அப்படியே அனத்தல் பயலு கட்ட கம்மாக்கர ஓரத்தில் பாரு ப்ரோ,
கம்மாக்கார ஒருத்தர் நேரம் போக முடியுமா? நீ யாரு சும்மா இந்த இருட்டுக்குள்ள போய் கம்மா பூச்சி விட்டு அடக்கு.
இருட்டில் பூச்சி வட்ட கிடக்கான்.
காலையில பகல்ல ஒரு ஒன்பது மணியே போல கம்மாக்கார.
ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாண்டிய ராஜா பச்சேரி வாங்க.
வினோதினிக்கு ஒண்ணு.
அப்பு அப்பு மின்சார வாரியம் வாங்க.
மாமா ராதா மாமா, இந்த அக்கா பேரை சொல்லு.
காவல்துறை வந்துட்டாங்களா? ஆ இங்கே இது வேற என்னடா?
வினோதினி இது வேற.
வினோதினியா? வினோதினி அவர்களுக்கு
வினோத்தின்னி
வினோதனி
வினோத்தின்னி.
ம்,
வினோதினிக்கும் செனப்பிரியாவுக்கும் பொன்னாடை.
என்ன அது?
என் பேரை மட்டும் நீ தப்பு தப்பாவே சொல்ற, ஜெயப்பிரியான்னு சொல்லு.
செனப்பிரியா கிடையாது, கருமுட்டை பிரியா. ஒளி ஒளி அமர்ந்து கொண்ட பாண்டிய ராஜா ஒளி ஒளி தரலுக்கு பொன்னாடை போத்தி.
நல்ல முதலாளி, வெள்ள மனம் பிள்ள குணம் உள்ள முதலாளி, நம்ம முதலாளி.
அவனுக்கு சம்பள பிரச்சனை. இபி வயர்மேன் அண்ணே வாங்கினேன். பல குடும்பத்துக்கு விளக்கேத்தி வைக்கக்கூடிய ஒரு.